அட்லி தம்பிகிட்ட போய் கேட்ட, தம்பி ஷார்ட் ஃபிலிமே ஒரு ஐயாயிரரூவா கொடுக்குறாங்களே, நீங்கள் ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா தரீங்களே அப்படின்னு. உடனே நான் போனேன்னு சொல்லுவார், நீ வேலைக்கு வேணால் வீட்டுக்கு போ அப்படின்னு கையை காலில் பிடிச்சி விழுந்து.
ஸ்டார் படத்தோட இயக்குனரோட அப்பா இப்போ புழம்பி தள்ளியிருக்க இந்த ஒரு விஷயம் தான் சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. யார் அவர் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகர் கவினை வச்சு ஸ்டார் படத்தை இயக்கிக்கிட்டு இருக்கவர் தான் இளம் இயக்குனரான இளன் அவர்கள். கிட்டத்தட்ட மூணு வருடங்களா சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த படத்துக்கு சொல்ல போனா நல்ல எதிர்பார்ப்பு மக்களிடையும் சரி ரசிகர்கள் மத்தியிலும் சரி. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு சொல்லணும்னா kavin வந்து இந்த படத்துல முழுக்க முழுக்க பெண் வேடத்துல நடிச்சதுதான். அந்த ஒரு வீடியோ கூட இப்ப சமீபத்துல பயங்கர ட்ரெண்டா இருந்ததை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாம இதை பார்த்து நிறைய பேர் இது kavin தானா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்துச்சு. இந்த படத்தோட இயக்குனரான இளனோட தந்தை அவர்களோட பேர் வந்து பாண்டியன் அவர்கள். இவர் அடிப்படையிலேயே ஒரு போட்டோகிராஃபராமா திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு இவர் போட்டோ எடுக்கிறது தான் வழக்கமா வச்சிட்டு இருந்தாரு. இவருக்கு நடிப்புல பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் இருந்துட்டா இருந்துச்சா. இந்த படம் விழாவுல பேசிய பாண்டியன் அவர்கள் என்ன சொன்னார்னா, ராஜாராணி படம் எடுக்கும் பொழுது அட்லி என்ன நடிக்க கூப்பிட்டாரு. அப்போ ஒரு திருமண வேலை இருந்துச்சு, எழுபத்தஞ்சாயிரம் தர வரீங்களா அப்படின்னு சொன்னாரு. அதனால நானும் சரி ஓகே, நயன்தாரா சத்யராஜ் இவங்க எல்லாருமே நடிச்சிட்டு இருக்க அந்த படத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு போகலாம் அப்படின்னு போனேன். படத்துல ஜெய்க்கு அப்பா கேரக்டர்ல என்ன நடிக்க வச்சாங்க. நடிச்சு முடிச்ச பிறகு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா தான் சம்பளம் கொடுத்தாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அப்படியே நின்னு வருத்தப்பட்டேன். ஆனா அந்த படம் மூலமா எனக்கு சில வாய்ப்புகள் வந்துச்சு. இன்னைக்கும் சொல்ல போனா தோல்வி அடைந்த நடிகரா தான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்கு. ஆனா என்னோட மகன் இன்னைக்கு இயக்குனரானதா மட்டும் இல்லாம என்னையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் அவர்கள் ஓப்பனாவே பேசியிருந்திருக்காரு. என்னதான் தந்தை இழந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு தன்னோட பையன் மூலியமா அந்த வெற்றியை பார்த்திருக்காருன்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.